ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி டைமண்ட் ஸ்டோன் பார்க்க போகிறோம். இப்போ நான் பீட் ஸ்டிச் பண்ணின்னு இருக்கேன். நெக்ஸ்ட்டு ஷார்ப்னஸ் எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது ஃப்ரண்ட்டில் ஒரு லாக், பக்கத்தில் ஒரு சைடில் ஒரு ஸ்டிச் கொடுத்து அப்படியே சென்டர் பீடில் எடுத்துன்னு வந்து ஒரு ஸ்டிச் கொடுத்து நெக்ஸ்ட்டு மூணு பீட் இல்லைன்னா நாலு பீட், நம்மளுக்கு சைஸ் எப்படி அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நாலு தான் கரெக்டாக இருக்கிறதுனால நான் நாலு பீடு வைக்கிறேன். ஒரு ஒரு டைமண்ட் ஒரு ஒரு சைஸ் இது மாதிரி இருக்குது, டூ எம் த்ரீ எம்எம்னு. மறுபடியும் ஸ்டிச் பண்ணி அப்படியே மூணு பீடு வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அதே ப்ரொசீஜர் தான். மூணு பீட், மறுபடியும் ஒரு பீடு வச்சு ஸ்டிச் பண்ணி ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்டிச், சைடில் ஒரு லாக், அப்படியே சென்டர் பீடில் எடுத்துன்னு வந்து ஸ்டிச் பண்ணி மறுபடியும் மூணு பீட், அதுக்கப்புறமா ஒரு சுகர் பீட் வச்சு அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் நாட் பண்ணி நாட் போட்டோன்னா அவ்வளோதான் டைமண்ட் ஷேப். எப்படி ஷார்ப்னஸ் அதே ப்ரொசீஜரில் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Indira aari designer க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.